இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு சூப்பரான சுவையான முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை கிரேவி எல்லாருமே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். இது சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி இதை செய்யலான்னு பார்க்கலாம். நான் இப்போ மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஜீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கசகசா அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் கலந்துக்கிட்டு முட்டையை வேக வச்சு தோல்லாம் எடுத்துட்டு நல்லா கீறி விட்டு இந்த எண்ணெயில் போட்டு நல்லா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். அப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பட்டை 2 துண்டு, சோம்பு கால் டீஸ்பூனு, ஏலக்காய் 1 எல்லாம் சேர்த்து பொரியட்டுன்னு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுன்னு மற்ற பொருளாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதோட சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் இருக்கிறதுல அந்த தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டுன்னு மற்ற பொருள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனு, கறி மசால் தூள் 2 டீஸ்பூனு, கரம் மசால் 1/4 டீஸ்பூனு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு கரண்டி தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வரட்டுன்னு நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு 2 நிமிஷம் ஆனோடனே கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்ச முட்டையை இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் முன்னையே சேர்த்தாச்சு. பத்தலைன்னா மறுபடியும் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் வெந்தோடனையும் மூடி போட்டு வேக வச்சாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மேலே கருவேப்பிலை தூவிக்கிறேன். மல்லி இலை இருந்தாலும் நம்ம தூவிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி, வெரைட்டி ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.